Thank you Jesus. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வாக்கியம்தான், ஒரு வசனம். The Lord gave me one verse. அந்த verse தான் கொடுத்தாரு. அந்த verse என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று. ஸோ கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நிறைய நேரத்தில் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்னு நினச்சிக்குவோம். பட் ரொம்ப வைட்டல் ஒரு வேர்டு பாருங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கான்டெம்பரரி வேர்ஷனில் எப்படி போட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யெகோவா என் மேய்ப்பர், எனக்கு ஒரு குறையும் ஏற்படாது. ஏமேன். ஒரு குறையும் ஏற்படாது. யோசிச்சு பார்த்தேன், ஒரு குறையும் ஏற்படாது. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு குறை இல்லாத வாழ்க்கை அப்படின்னு சொன்னா சுகத்துல குறைவு இல்லை, தேவைகள் தேவைகள் மாத்திரம் கிடையாது, நிறைய வாழ்க்கையில வேண்டிய காரியங்கள் இருக்கு பாருங்க. ரிவைஸ் வேர்ஷன்ல போட்டிருக்கு, கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு தேவையானவை எப்பொழுதும் என்னிடம் இருக்கும். ஏமே, தேவைன்னு ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அது என்கிட்ட இருக்கும். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு தேவையானவை என்னிடம் இருக்கும். ஸோ வண்டர்ஃபுல். ஒவ்வொரு வேர்ஷனும் பார்த்தோம்னா it is அப்படியே அஸ்டவுண்டிங். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தாவீது என்ன ஸ்ட்ராங்காக சொல்றாருன்னா, it is a choice that he made. அவருக்கு மேய்ப்பராக இருக்கணும்னு எப்பவுமே ஆசை தான். பட் ஆனால் அது என்னோட சாய்ஸாக மாறணும். நான் ஒவ்வொரு நாளும் அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலிருந்து நான் இது வரைக்கும் அதிகாலையில் அதிகமாய் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நான் சொல்லுவேன், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்லுவேன். பட் ஆனால் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் எல்லா பகுதியிலையும் உண்மையிலேயே அவரை மேய்ப்பரா வச்சேன்னா, உண்மை சொல்லணும்னா நிறைய நேரத்துல நம்மளா எதையாவது ஒன்று செஞ்சுட்டு அடி வாங்கிட்டு தான் வந்திருக்கிறேன். ஆனா உண்மையிலே if I have made God my shepherd, அந்த சாய்ஸை நான் மேக் பண்ணியிருந்தேன்னா, நான் சொல்றேன், தாவீது சொன்ன மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும், எனக்கு குறைவே இல்லை. தாவீதனோட ஒரு பெரிய ஒரு அவருடைய அவருடைய குணத்துல ஒரு நல்ல குணம் அப்படின்னு சொன்னா, எதையுமே அவர் ஆண்டவரை முன்வைக்காம செஞ்சதே இல்லை. அதான் அவரோட லைஃப்ல வெதர் எந்த வாரா இருந்தாலும் சரி, எந்த வாழ்க்கையின் காரியங்கள், நிறைய தப்பு பண்ணாரு, நிறைய தப்பு பண்ணாரு. லிஸ்ட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தாவீதே வெறுக்கிற அளவுக்கு கூட லிஸ்ட்டு போடலாம். பட் எட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் என்ன அப்படின்னா, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். இது நம்மளோட சாய்ஸ், நம்மளுடைய தெரிந்து கொள்ளுதல். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆண்டவர் சொன்னாரு, நீ என்ன மெய்ப்பரா வச்சிருந்தேன்னா உனக்கு ஒரு குறைவும் இருக்காது. ஸோ இதை நான் எடுக்க வேண்டிய சாய்ஸ். அவர் நான் நல்ல மெய்ப்பனாய் இருக்கிறேன்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் அவரை நான் நல்ல மெய்ப்பனாய் வச்சிருக்கிறேன்னா, என்னோட மெய்ப்பனாய் நான் வைத்திருக்கிறேன்னா, தெரிந்து கொண்டு இருக்கிறேன்னா. அதான் பார்க்க போகும்போது தாவீது சொல்லும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாரு, கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார். இந்த சங்கீதத்தை எப்போ எழுதினார்னு சொல்லி நிறைய தியாலஜியன்ஸ் நிறைய காரியங்கள் சொல்கிறாங்க. அதில் மெஜாரிட்டி சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அப்சலோம் அவருடைய பிள்ளையாண்டானே அவரை கொல்றதுக்கு வகை தேடுறான். அவன் ராஜ்யத்தை எடுக்கிறதுக்கு ஏறக்குறைய எடுத்துட்டான். எடுத்து இவர் அரண்மனையிலிருந்து துரத்தப்பட்டவராய் இவர் யோர்தானை கடந்து வனாந்தரத்தின் பாதையில் போறார் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தாவீது இந்த சங்கீதத்தை எழுதியிருப்பார் என்று மெஜாரிட்டி ஆஃப் the people, நிறைய தியாலஜியன்ஸ் சொல்றது, வேத வல்லுநர்கள் சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஏன்னா மரண பள்ளத்தாக்கின் இருளிலே நான் நடந்தாலும் பொல்லாப்பு கஞ்சிறேன்லாம் அப்பதான் சொல்றாருன்ட்டு. ஆனால் நான் என்ன பிலீவ் பண்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஏதோ அப்சலோமின் நாட்களில் அப்சலோமுக்கு பயந்து ஓடின பொழுது அவர் எழுதின ஒரு சங்கீதமாய் மாத்திரம் இருக்க முடியாது. இது அவருடைய வாழ்க்கையின் அனுபவமாகவே இருக்கிறது. Very from the very childhood, அவருடைய சின்ன பிராயத்திலிருந்து ஆண்டவரோடு அவர் நடந்த அந்த நடை பாதையை, அந்த பாதையை காண்பிக்கிற விதமாக தான் அவருடைய அனுபவத்தை அவர் எழுது எழுதினதாக தான் நான் அந்த சங்கீதத்தை பார்க்குறேன். அவருடைய காரியத்தை நம்ம பார்க்கலாம் பார்க்குறோம். கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். கர்த்தர் என் மெய்ப்பராய் இருந்தார் அப்படின்னு எழுதலை, கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்க போகிறார்னு எழுதலை. பட் என்னோட எல்லா வாழ்க்கையின் எல்லா பகுதியிலையும் அவர் சொல்றாரு, கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார். It's very very vital. கர்த்தர் என் மெய்ப்பராய் இருந்தார்னு சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை, கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்க போகிறார்னு சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை. பாஸ்ட்ல இருந்தாரு, நிறைய பேரோட அனுபவங்கள், சாட்சிகள், அன்னைக்கெல்லாம் கர்த்தர் என்னை அப்படி நடத்தினார். It's not going to help you today. இன்னைக்கு அது பிரயோஜனப்படாது. அப்ப எனக்கு நாளைக்கு இருக்க போறாரு. நிறைய பேரோட நம்பிக்கை அப்படிதான் இருக்கும். கட்டாயம் இது நடந்துரும், நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றேன், கட்டாயம் நடந்துரும். என்னைக்கு நடக்க? எனக்கு இப்ப இப்பொழுது எனக்கு ஒரு அனுகூலமான ஒரு துணை தேவை. ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர் அப்படின்னு வேதம் சொல்லுது. He is a very present help in time of need, not a past help, not a future help. எனக்கு ஒரு இப்பொழுது இப்ப ஒரு அனுகூலமான துணை தேவை அப்படின்னு சொல்ற ஒரு கார காலகட்டத்தில் நான் ஒரு காரியத்தை தான் செய்யணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார். இன்னைக்கு என்னோட சாய்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கர்த்தரை என் முன் வைக்கிறேன், கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார். தாவீதுனால அதை ஷுவரா சொல்ல முடியுது பாருங்க. ஏன்னா he is always ready. அவர் எப்பவுமே தயாரான நிலைமையில் இருக்கிறாரு. ஆனா நம்ம எடுக்கிற தீர்மானம் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கிறது. தாவீது சொல்ற, கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு ஒரு குறை குறைவு என்பது இல்லை. இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்குன்னா, I shall not lack அப்படின்னு போட்டிருக்கு.
I shall not want. ஏன் அந்த வேர்டை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மொழியிலையும் சில அழகு இருக்கு. தமிழ்ல நான் தாழ்ச்சி அடையேன், நான் குறைவுபட மாட்டேன் அப்படின்னு சொல்றது. அப்படின்னு சொல்லும்போது இங்கிலீஷ்ல போட்டிருக்கு I shall not want. இந்த இந்த அந்த வேர்டு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ல ஆண்டவர் கட்டளையா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, you shall not commit adultery, you shall not steal, you shall not bear false witness. இந்த ஷால் ஷால்னு சொல்லும் பொழுது எப்படி இருக்குன்னா ஒரு கமாண்ட்மெண்டாவே இருக்குது. அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் மேய்ப்பரா இருந்து இருந்தார்னா குறைவுபட்ட போகவே முடியாது. அப்படி குறைவுபட்ட அது பாவம் மாதிரி. ஆமென். அது அருவருப்பு. அதனால நீங்க ஆண்டவரை பின்பற்றுறீங்க, மேய்ப்பரா வச்சிட்டீங்கன்னா, he will see to it that you will not lack in anything. நீங்க ஒன்றிலும் குறைவுபட்டு போகாதபடி அவர் பார்த்து கொள்வார். அவர் அதை ஒரு கமாண்ட்மெண்டா எடுத்துக்கிறாரு. என்னை பின்பற்றுனா, நீ என்னை மேய்ப்பரா வச்சேன்னா நீ ஒன்றிலும் குறைவுபட்டு போக மாட்ட. ஆமென்.